ஜோதிட நேயர்களுக்கு காலை வணக்கம். விசுவாவாசு வருடம் தை மாதம் ஆறாம் தேதி இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை. துதிவியை முடிந்து, அதாவது பிரதமை முடிந்து துதிவியை திதி. இன்றைய நல்ல நேரம் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை காலை, நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை மாலை நல்ல நேர காலங்கள். சந்திராஷ்டம நேரத்தை பொறுத்தளவிற்கு புனர்பூசம் பூச நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டம நேயர்கள் ரொம்ப கவனத்தோடு இருப்பது நல்லது. இன்றைய ராசி பலன்: மேஷம், வெற்றி, புகழ், விருப்ப காரியங்கள் நிறைவேறுதல் போன்றவற்றிற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் சிறு சிறு இடைஞ்சல்களை அவ்வப்போது சந்திக்கக்கூடிய நாட்கள். வெளிப்பயணம், பிரயாண விஷயத்தோட அமைப்புகள் ரொம்ப எச்சரிக்கை. தொழில் பல விஷயத்தோட அமைப்புகள் சிறப்பு. ஆன்மீக நண்பர்களுக்கு சிறப்பாக இருக்கும். மக்கள் துறை அமைப்புகளோடு கூடிய தொடர்புடைய வேலைகளில் இருப்பவர்கள் சற்று கவனத்தோடும், ஆசிரியர் பெருமக்களிடம் மாணவி கண்மணிகள் மற்ற விஷயங்கள் ரொம்ப கவனத்தோடு நடந்து கொள்வது நல்லது. ரிஷபம், உடல்நலம், சுபச்சன்மை போன்றவைகள் அதிகமாக இருக்கும். அதாவது பெரியோர்கள் அல்லது கணவன் மனைவி குடும்பத்தில் யாரும் நீண்ட நாட்களாக உடல்நிலைகளில் இருந்த ஒரு பிரச்சனைகள் சற்று தீர்வு பெறலாம், ஓய்வு பெறலாம். அது வந்து டெஸ்ட்லேயோ ரிப்போர்ட்லேயோ மற்ற விஷயங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வாகன பயண அமைப்புகள், முதலீடுகள், அதாவது லேண்டு, பூமி, ஸ்தல சுபீட்சங்கள் எது வேணாலும் செய்வதற்கு வாய்ப்புகள் இந்த நேயர்களுக்கு. பள்ளி குழந்தைகளை பொறுத்தளவிற்கு கவனமாகவும், வெளிப்பயணம் சார்ந்த பிரயாணங்கள் சற்று சுபீட்சங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு. பங்குச்சந்தை நேயர்கள் நல்ல பலன் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் தரும் நாள். மிதுன ராசி நேயர்களே, பணிவு, துணிவு, அச்சமின்மை குறைந்து ஒரு சுபங்கள் காணப்படக்கூடிய நேரங்கள் இருந்தாலும் எதிரிகள் மத்தியில் கொஞ்சம் கவனத்தோடும், நண்பர்கள் மத்தியில் பணவரவு செலவுகளில் கவனம். கணவன் மனைவி குடும்பத்தில் சுபீட்சங்கள் ஏற்படும். நீண்ட தூர அமைப்புகளிலிருந்து சுபமான ஒரு செய்திகள், நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய காலங்கள். மருத்துவ துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான விஷயமும், காவல்துறை விஷயங்கள் இருப்பவர்களுக்கு சற்று தொய்வுகளும் ஏற்படக்கூடிய நாட்கள். ரொம்ப கவனமாக இருந்து கொள்வது நல்லது. பங்குச்சந்தை நேயர்கள் சுமாரான லாபத்தை ஈட்டலாம். கடகராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு பயம், அச்சம் கொஞ்சம் காணப்பட்டால் கூட மதியத்திற்கு பிறகு சுபீட்ச தன்மைகள் காணப்படுகிறது. கணவன் மனைவியை பொறுத்தளவிற்கு சிறப்பான கண்ணோட்டத்தோடு செயல்படுவது நல்லது. பிரயாண விஷயத்தோட அமைப்புகள் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளலாம். ஆன்மீக பயண நண்பர் நேயர்கள் சுபங்களாக ஒரு விஷயத்தை செய்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு சான்சஸ் இருக்கிறது. பிரயாணம் சார்ந்த விஷயங்களாக போகும் பொழுது சற்று கவனத்தோடு போய் வருவது நல்லது. ஆசிரியர் இடத்தில் கொஞ்சம் கவனத்தோடு சிறப்பாக இருந்து செயல்படுத்தி கொள்கிற அந்த விஷயங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சிம்ம ராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு அதாவது பரிசு, புகழ், ஆதாயம் போன்றவைகள் சிறப்பாக கிடைக்கும். அதாவது குடும்பத்தினுடைய அமைப்புகளில் லோனு மற்ற விஷயங்கள் அல்லது வராக்கடன் விஷயத்தோட அமைப்புகள், உத்திகள், இதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கப்படக்கூடிய விஷயங்கள். பங்குச்சந்தை நேயர்களுக்கு நல்ல லாபம் ஈட்டும். அதாவது மருத்துவ நேயர்களை பொறுத்தளவிற்கு சுபமான நாள். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு சற்று வேலைகளினுடைய விஷயங்கள் அதிகரிக்கும் நாட்களாக அமைவதற்கு சான்சஸ் இருக்கிறது.
கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு ஆசை, அதாவது மற்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதற்கான ஈடுகொடுப்புகள் இல்லாமல் ஏமாற்றங்கள் அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பொறுமையான விகிதத்தோடு ஒரு விஷயத்தை இருந்து மூவ் பண்ணி செயல்படுத்தி கொள்வது நல்ல விஷயங்கள். மாணவ கண்மணிகளுக்கு கொஞ்சம் ஏமாற்றங்கள் இருக்கும். பங்குச்சந்தை நேயர்களுக்கும் ஏமாற்றங்கள் இருக்கும். அரசு பணியில் காவல்துறை நண்பர்களை பொறுத்தளவிற்கு ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுத்தி கொள்வது ரொம்ப நல்லது. துலாம் ராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு வாழ்க்கை சுபிட்சமாக அமையும் நாட்களாகவும், அதாவது கணவன் மனைவி நீண்ட தூர பிரயாணங்கள், சுபங்கள், ஆன்மீக பயண விஷயத்தோட அமைப்புகள் சிறக்கா சிறப்பாக இருப்பதற்கான நாட்கள். குடும்பத்தில் குதூகலமான ஒரு விஷயங்கள் நடைபெறும். இன்னல்கள் நீங்கி ஒரு சுபிட்சங்கள் நடைபெறக்கூடிய நாட்கள். அதாவது வாகனம் சார்ந்த பயண உத்திகள் மற்ற விஷயங்கள் சிறப்பு தரக்கூடிய நாட்கள். மாணவ கண்மணிகளுக்கு சிறப்பு. பங்குச்சந்தை நேயர்கள் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகளுக்கு சான்சஸ் இருக்கிறது. விருச்சக ராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு பக்தி, ஆன்மீக விஷயத்தோட அமைப்புகள், சுபிட்சங்கள், நல விஷயத்தோட அமைப்புகள் அதிகரிக்கும் நாட்களாக இருக்கும். திடீரென பண வரவுகளினுடைய விஷயங்கள் இருந்தால் கூட கொஞ்சம் எதிர்பாராத செலவுகள் சுப செலவுகளாக செய்யக்கூடிய நேர வாய்ப்புகள் இருக்கிறது. பிரயாண விஷயத்தோட அமைப்புகளை சற்று தவிர்த்து சுபங்களுக்கான விஷயத்தினுடைய வாய்ப்புகளை அதிகமாக நீட்டிக்கொள்ளலாம். பங்குச்சந்தை நேயர்கள் கொஞ்சம் அதாவது கவனத்தோடு, அதாவது உங்களுடைய முதலீடு விஷயங்களில் கொஞ்சம் கவனம். ஆன்மீக நண்பர்களை பொறுத்தளவிற்கு பிரயாணங்கள் சுபிட்சம் பெறும். அந்த பங்குச்சந்தை நேயர்கள் அதாவது சிறு முதலீட்டாளர்களும் சற்று கவனமாக இருந்து கொள்ளணும். ஆசிரியர் கண்மணிகள் விஷயங்களில் கண்மணிகள் கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்வது நல்லது. தனுசு ராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு செலவின விஷயங்கள் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இருந்தால் கூட வரவுகள் அதற்கேற்ற போல கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. புது புது வரவுகளுக்கான விஷயங்கள் செய்து கொள்ளலாம். வாங்கல் விஷயத்தோட அமைப்புகள் ஏதேனும் ஆசைப்பட்டால் அதற்கான ஆசைகள், எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். கணவன் மனைவியை பொறுத்தளவிற்கு விருப்ப விஷயத்தின் அமைப்புகளை தேர்வு செய்யக்கூடிய பொருட்டுகளுக்கு சான்சஸ் இருக்கிறது. பங்குச்சந்தை நேயர்கள் மீடியமான லாபத்தை ஈட்டலாம். வாகன விஷயங்களில் முதலீடுகளை சற்று தவிர்த்துக் கொள்வது நல்லது. காவல்துறை நண்பர்கள், மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக அமையும். மகர ராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு தனம், தானம், சுபம் போன்ற விஷயங்களுக்கு வாய்ப்புகள். பெரியோர்களினுடைய உடல்நிலைகளில் சற்று கவனம். கணவன் மனைவிக்கு கூட சற்று உடல்நிலைகளினுடைய விஷயங்கள் ஏமாற்றம் அளிக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருந்து மீள்கிறது. மாணவ கண்மணிகளை பொறுத்தளவிற்கு பள்ளி நேர காலகட்ட வாழ்க்கைகளை ரொம்ப கவனமாக பயணங்களில் கொஞ்சம் வச்சுக்கணும். ஆன்மீக நண்பர்களை பொறுத்தளவிற்கு சிறப்பான வாய்ப்புகள் இருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கு நலமாகவும் பங்குச்சந்தை நேயர்களினுடைய விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தோடு முதலீடுகள் மேற்கொள்வது ரொம்ப நல்லது. கும்பராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு ஆக்கம், அதாவது உற்சாகம் அதிகமாக இருக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரிய விஷயங்கள் மேம்படும். தொழில்துறைகளில் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலைகளை எட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கணவன் மனைவி விஷயங்களில் குடும்பத்தில் சிறு சிறு சஞ்சலங்கள், சங்கட விஷயங்கள் ஏற்பட்டு மறைவதற்கான வாய்ப்புகள். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அதாவது இடமாறுதலுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு ஏமாற்றங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள். பங்குச்சந்தை நேயர்களை பொறுத்தளவிற்கு முதலீடு சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம். மீன ராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு உடல் தொந்தரவுகளினுடைய விஷயங்கள், அதாவது உபத்திரங்கள் அதிகமாக வரக்கூடிய நாட்கள் இருக்கிறது.
உறவுகள் அல்லது சொந்தங்கள், நண்பர்கள் போன்ற விஷயங்களில் வரவு செலவுகளினுடைய விஷயங்களில் அதிக கவனங்கள் செலுத்திக்கிறது ரொம்ப நல்லது. பங்குச்சந்தை நேயர்கள் சற்று விலகி இருக்கலாம். மாணவ கண்மணிகள், ஆசிரியர்கள் மத்தியில் ரொம்ப கவனம். அரசு பணியில் இருப்பவர்கள் சற்று கவனமாக இருந்து இந்நாள் விஷயத்தை கழிப்பது மிக நல்லது. இன்ற நாள் ஒரு இனிய நாட்களாக அமைவதற்கு பாலாஜி வாஸ்து மற்றும் ஜோதிட பொக்கிஷம் ஒவ்வொரு நாளும் நான் போடுகிற அந்த யூடியூப் பாலாஜி ஜோதிட பொக்கிஷம் என்ற சேனல் வழியாக தான் வருகிறது. அதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரை லைவ் ப்ரோக்ராம் இருக்கிறது. ஜோதிடம், வாஸ்து, அதே நேரத்தில் குழந்தைகளுக்கான கல்வி விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன். நன்றி.